ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே தாலியை கழட்டி போட்டோன்னு தயங்காமல் கழட்டி போட்ட கையோட ராகவுக்கு மனசு அப்படியே உச்சி குளிர்ந்து போகுது, மனசு அப்படியே நிறைஞ்சு போயிடுது. சரி நீ இவ்வளோ நல்லவளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் அந்த கோயிலில் இருக்கவங்க அவ்வளோ பெருமையை ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. சே இப்படி ஒரு பொண்ணை நம்ம பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோயில் குறுக்கல்லேருந்து எல்லாருமே இங்கே பாருப்பா, உனக்கு வந்த பொண்டாட்டி ரொம்ப கொடுத்து வச்சோப்பா, நீனும் கொடுத்து வச்சேன்ப்பா, நல்ல ஒரு பொண்ணாக தான் நீ கல்யாணம் பண்ணியிருக்க, உன் மேலே அவ்வளோ உயிர் இருந்தால் இந்த மாதிரி தாலி கழட்டி போடவே மாட்டா, கழட்டி போட்டாலும் இந்த மாதிரி எழுந்திருக்காதுப்பா, இப்போ பாரு உன்னோட துலாபாரத்தில் நீ நல்லபடியாக நல்லா வந்துட்ட, இனிமேல் நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்க அப்படி இப்படின்னு பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷமாக ஹாப்பியாகிறாங்க. ராகவ் அபியை பார்க்குறாங்க. ஐயோ நீ பாட்டுக்கு தாலியை கழட்டி போட்டியே அப்படிங்கல, ஒன்றும் இல்லை, ஒரு பயமும் இல்லை, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்றாங்க. எல்லாரும் சாமி சன்னதி முன்னாடி போய் நிற்கிறாங்க. எல்லாரும் நிற்க வச்சுட்டு இங்கே குருக்கள் என்ன பண்ணுறாங்க, போயிட்டு ஒரு தாலியை எடுத்துகிட்டு வராங்க. இந்தா தம்பி, நீ உன் பொண்டாட்டி கையை கழுத்தில் இதை தாலியை கட்டுப்பா, சீக்கிரம் அதை கட்டு அப்படிங்கிறாரு. ராகவ் அதை வாங்குறாங்க. பாட்டி அஞ்சலிருந்து சீக்கிரம் தாலியை கட்டு அப்படிங்கிறாங்க. ஆனால் தாலியை கழட்டி போட்டோன்னே முரளிக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் கடுப்பும் வருது. சந்தோஷம் ஒரு பக்கத்துனா தாலியை கழட்டிட்டா ஐயா அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் கழட்டி போட்டு இவனுக்காக தாலியவே கழட்டுறாளே அப்படின்னு செம்ம காண்டாகிறாரு. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியல, ச்சே இந்த மாதிரி ஆகுது, தாலி கட்ட வைக்கிறாங்களே அப்படின்ட்டு பார்த்தா அழகாக அப்படியே அபி பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டு முதல்ல வந்து கோவத்தோட கட்டினாரு. இப்போ கொஞ்சம் கோவம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா முரளி வந்து வேணுக்குன்னே இவ வந்து அக்கா புருஷனை ஏமாத்தலை, அக்கா புருஷன் நினச்சி கல்யாணம் பண்ணலை அப்படின்னு நினச்சிட்டு தாலியை கட்டுறாங்க. தாலி கட்டினோன்னே அனு ஆகாஷ் எல்லாருமே ரொம்ப சந்தோஷம் ஆகுறாங்க. அவங்க அப்பா அம்மாலேருந்து எல்லாரும் வந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆகுது. அப்படியே ரொம்ப பூரிப்படைகிறாங்க. அதுவும் கோயில் சன்னதியில் அம்மன் கழுத்தில் இருக்க தாலியை எடுத்து கட்டுறதுன்னா சும்மாவா இருக்குது. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அபி ராகவும் பார்க்குறாங்க, தனியாக மீட் பண்ணுறாங்க. அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்களா. அப்போ பார்க்குறாங்க, எப்படிங்க எப்படி எனக்கு நீங்கள் இந்த மாதிரி தாலி கட்டினீங்க, எப்படி சம்மதிச்சிங்க, இதில் என்ன இருக்குது அபி, நீ எனக்காக தாலியவே போட்டிருக்க அப்படிங்கல. இருந்தாலும் அப்படிங்கல, இல்லை அபி உன் மேலே எந்த தப்பு இல்லைங்கிறத நான் வந்து கண்டுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்களா. என் மேலே தப்பு இல்லைங்களா புரிஞ்சுக்கிட்டீங்களா, எப்படிங்க எப்படி அப்படிங்கிறாங்க. அது எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் நீ வந்து அக்காவுக்கு துரோகம் பண்ணலை, ஏன் அக்காவுக்கு நீ துரோகம் பண்ணலைங்கிறத தெரிஞ்சுக்கிடுச்சு எப்படி அப்படிங்கல. நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நீ அக்காவுக்கு துரோகம் பண்ணலைங்கன்னு தெரிஞ்சிருச்சு, அதனால விடு அப்படிங்கல. அப்பாடா இப்போதான் எனக்கு சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குது, இப்போவாது புரிஞ்சுக்கிட்டீங்களே, கடவுளே முருகா என்னை கைவிடலப்பா அப்படிங்கல. ஹலோ நில்லு நில்லு அப்படிங்கிறாரு. என்ன பாஸ் என்னாச்சு அப்படிங்கிறாங்களா. நான் வந்து எங்கள் அக்கா விஷயத்தில் நீ தப்பு பண்ணல அவ்வளவுதான், ஆனால் என் விஷயத்தில் நீ தப்பு பண்ணியிருக்கிற, துரோகம் பண்ணியிருக்கிற அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஐயோடா மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறிடுச்சா என்ன, நீங்கள் உங்களுக்கு என்னதான் ராக்கி பாய் இப்போ பிரச்சனை என்ன, நீங்கள் இப்போ சொல்கிறீங்க அப்படிங்கிறீங்க இப்படிங்கிறீங்க, மறுபடியும் என்ன மறுபடியும் பிரச்சனையா, நீங்கள் தான் நம்புறீங்கிறீங்க, அப்புறம் ஏன் மறுபடியும் நம்பலை துரோகங்கிறீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. உடனே ராகவ் சொல்கிறாரு, ஆமாம் அபி, நீ அக்கா வீட்டுக்காரன்னு தெரியாமல் தான் நீ பழகிருக்கிற, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் ஓடி போகிறதுக்கு அவளோட பழகிட்டு தான் இருந்திருக்கிற முரளி கூட அப்படிங்கிறது தெரியுதுல்ல. அப்போ அது எனக்கு துரோகம் தானே. அடைச்சா வாயை மூடுங்க, நீங்களாம் என்ன ஜென்மமும் போங்க, எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, வேதனையாக இருக்குது, இப்படிலாம் நீங்கள் பேசுவேன் நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி வேகமாக கோவிக்கிறாங்க. அப்படியே செம்ம காண்டாகிறாங்க. இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காதீங்க, ஹலோ அபி அபி இரு இரு அப்படிங்கிறாங்க. வேணவே வேணாம், நீங்கள் பேசவே பேசாதீங்க, நான் கூட நினச்சேன் சரி நம்பிட்டீங்க, என் மேலே ஒரு பாசம் இருக்குது அப்படின்னு நினச்சா மறுபடியும் பழைய குட்டையில் ஊறின மட்டை மாதிரியே வந்து நிற்கிறீங்களே. நான் உங்களை இனிமேல் நான் ஒன்றும் பண்ணலை, இந்த துலாபாரம் முடிஞ்ச கூட நான் போகிறேன், எங்கேயோ போகிறேன், ஆனால் உங்கள் அக்காவுக்கு நான் துரோகம் பண்ணலை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்களே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம், நான் எங்கேயோ போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. இரு இரு அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாரு. இங்கே பாருங்கள், கோயிலில் என்னை வம்பிழுக்காதீங்க ப்ளீஸ் அபி, நான் சொல்கிறத கேளு, நான் உன்னை நம்புறேன், இல்லைன்னு சொல்லலை, அதான் உங்களுக்கு துரோகம் பண்ணேன்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் எதுக்கு நான் எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படின்னு இவங்க எல்லாம் பேசுகிறத கேட்டுக்கிட்டு அப்படியே சந்தோஷம் தாங்கலை முரளிக்கு, ஏதோ அடிச்சுக்கிறதுங்க, என்ன சொல்லுதுங்கன்னு தான் தெரியல அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் அரை குறையாக பார்த்துக்கிட்டு இருக்கான் முரளி. எப்போ பாரு கண்கொத்தி பாம்பா பார்த்துக்கிட்டு தானே இருக்கான், இது எங்கே போகுதுன்னு அதை வச்சு கணிக்குது. ஆனால் ஆண்டாள் இதெல்லாம் கேட்குறாங்க, என்ன இது, இவர் நல்லவர்னு நினச்சா மறுபடியும் மாப்பிள்ளை தம்பி இப்படி மோசம் பண்ணுறாரே, ஐயோ அபி உன் வாழ்க்கை என்னம்மா ஆக போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு புலம்புறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.